ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, அரிசி கூழ் காய்ச்சாமலே ரேஷன் புழுங்கல் அரிசியில் குக்கரில் ஈஸியாக அரிசி வடகம் செய்யலாங்க. அதுதான் இப்போ அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அரிசி பார்த்தீங்கன்னா ஒரு 2 டம்ளர் அரிசி ஊற வச்சுருக்கிறேன். இது 4லேருந்து ஒரு 5 மணி நேரம் வரையில் அரிசி ஊறணும். நல்லா மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ அரிசி பார்த்தீங்கன்னா ஒரு 5 மணி நேரம் நான் நல்லா ஊற வச்சுட்டேங்க. இந்த டம்ளரில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்துருக்கிறேன். ஒரு டம்ளருக்கு 4 டம்ளர் தண்ணி, அது 2 டம்ளருக்கு 8 டம்ளர் தண்ணி ஊற்றி குக்கரில் மூடியை போட்டு நல்லா ஒரு 8 விசிலுக்கு விட்டுறலாம். அவ்வளோதாங்க. இப்போ மூடியை போட்டுடலாம். நல்லா விசில் வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா 8 விசில் வந்துருச்சு. அதுக்கப்புறமா நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா சாதமெல்லாம் வந்துருச்சு, விசிலெல்லாம் அடங்கிருச்சு. இப்போ நல்லா சாதம் பார்த்திங்கன்னா நல்லா குழஞ்சி வந்துருச்சு. இதை நம்ம வந்து இனி நல்லா மசிச்சு விடணும். ஒரு 5-6 வரமிளகாய் வந்து நான் மிக்சியில் அடித்து வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக சீரகம், பெருங்காயம் வந்து கண்டிப்பாக போடணுங்க. நான் பெருங்காயம் போடும்போது வீடியோவில் காட்டல, பெருங்காயம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு மேசர் வச்சு நல்லா மசிச்சு விட்டுறலாம். இல்லைன்னா ஒரு அடிகனமான கரண்டி இருக்குங்க. அந்த சாரி அடிகனமான இல்லை, தலைப்பாகம் வந்து நல்லா கெட்டியாக இருக்கும் பார்த்தீங்களா கரண்டி, அதை வச்சு நல்லா இந்த பரு மத்தில் கடையிற மாதிரி நல்லா கடைஞ்சிடணும். அரிசி வந்து நல்லா குழைவாக இருந்தால் தான் நம்ம வந்து முறுக்கு பிடியிலையோ இல்லைன்னா நம்ம அப்படியே கரண்டிலேயோ கூட எடுத்து வைக்கிறதுக்கு வரும். அவ்வளோதாங்க. இது பார்த்திங்கன்னா நைட்டு தான் இந்த மாதிரி இது வந்து நம்ம செஞ்சு வைக்க போகிறோம். காலையில் தான் வந்து நம்ம வடகத்துக்கு பிழிஞ்சு விட போகிறோம். இப்போ இது பார்த்திங்கன்னா நல்லா நான் கடைஞ்சி நைஸாக பண்ணியாச்சு இந்த மாதிரி. அவ்வளோதான். இது நல்லா சரிசமமாக தட்டி விட்டுட்டு இதில் வந்து ஒரு விரல் அளவுக்கு, அதாவது ஒரு அரை டம்ளர் தண்ணி அளவுக்கு மேலே ஊற்றி அப்படியே அதை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இனி வந்து காலையில் தான் இது வடகம் செய்கிறதுக்கு ரெடியாகும். இப்போ பார்த்திங்கன்னா அடுத்த நாள் காலையில் நான் ஓப்பன் பண்ணுறேன். தண்ணி பாதி உள்ளே இறங்கி பாதி பார்த்திங்கன்னா அப்படியே மேலே நிற்கிது. இந்த தண்ணியை நம்ம வடிச்சிடலாம். தண்ணி தேவைப்படுமான்னு பார்த்திங்கன்னா கண்டிப்பாக தேவைப்படும். ஏன்னா காலையிலையும் போது நமக்கு இந்த சாதம் வந்து பாருங்கள் இந்த மாதிரி இருக்கும், இப்படித்தான் வரும். நம்ம அந்த தண்ணியை ஊற்றி இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவைப்பட்டாலும் ஊற்றி நல்லா வந்து மறுபடியும் குழச்சி விடணும். அப்போ தான் வந்து நமக்கு முறுக்கு பிடியில் புளிய வரும்.
எனக்கு இன்னும் கொஞ்சமே பார்த்திங்கன்னா தண்ணி தேவைப்பட்டுச்சு. அதனால் தண்ணியை ஊற்றி நல்லா நான் குழச்சி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் நம்ம சாதாரணமாக முறுக்கு புளிவோம் பார்த்திங்களா, அந்த புடியில் இந்த ஒரு ஸ்டார் இருக்கும் பார்த்திங்களா அச்சு, அதை அப்படியே உள்ளே போட்டு நான் வந்து புழிஞ்சு விட போகிறேன். இதே நம்ம வந்து இடியாப்பம் புளியறக்கு இருக்கும் பார்த்திங்களா, அது முறுக்கு புளியிற மாதிரி அதையுமே வச்சு நம்ம புழிஞ்சு விடலாம். இப்போ நான் வந்து உங்கள்கிட்ட காட்டுறதுக்காக தான் இப்போ நான் இதில் புழிஞ்சு விட போகிறேன். தட்டில் நல்லா சாதத்தை வச்சுட்டு அப்படியே மேலே நல்லா இந்த மாதிரி இழுத்து விடணுங்க. இப்படி புழிஞ்சு புழிஞ்சு விட்டுற வேண்டியதாக. இதை வந்து நம்ம மேலே மாடியில் நல்லா சுத்தமாக கூட்டி விட்டுட்டு ஒரு வெள்ளை துணி விரித்து விட்டு, வெள்ளை துணின்னு இல்லை காட்டன் துணி எது வேணாலும் நல்லா சுத்தமாக விரித்து விட்டுறணும். இந்த மாதிரி தாங்க இழுத்து விடணும் துணியில். நீள நீளமாகவும் இழுத்து விட்டுக்கலாம். கரண்டியில் வேணுனாலும் அப்படியே கூழ் மாதிரி எடுத்து வச்சுக்கலாங்க, நம்ம இஷ்டம்தான். நான் பார்த்திங்கன்னா மாடியில் நான் கீழே பார்த்திங்கன்னா எங்களுக்கு நிறைய குப்பை வரும். அதனால் நான் ஒரு பெட் ஒன்று இருக்குது, அதை போட்டு அது மேலே ஒரு வெள்ளை வேட்டு விரித்து 4 பக்கமும் பின் பண்ணி 2 வந்து மரக்கட்டையாட்டு இருக்கும், அதை வந்து 2 பக்கம் வச்சு விட்டுட்டேன். நல்லா சுத்தமான வெள்ளை துணி ஒன்று விரித்து விட்டுட்டேன். பாதியை பார்த்திங்கன்னா முறுக்கு பிடியில் புழிஞ்சு விட்டேன். அப்புறம் கொஞ்சம் வந்து அப்படியே நம்ம கையிலேயே இந்த வடை மாதிரி வச்சு விட்டுட்டேன். ஏற்கனவே வந்து நம்ம வீடியோவில் வந்து அரிசி கூழ் காய்ச்சி வடகம் அந்த வீடியோவும் போட்டிருக்கிறேன், அதை பார்க்காதவங்க பாருங்கள். அவ்வளோதான். இப்போ எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா புழிஞ்சாச்சு. எனக்கு பார்த்திங்கன்னா இது ஒரு நாள்லேயே அந்த வெயிலில் காயாமல் இருக்குமா? கண்டிப்பாக காஞ்சிருச்சுங்க. இப்போ நான் பின்னாடி அப்படியே தண்ணி தெளித்து விட்டு எல்லா வடகமும் எடுத்துக்கிறேன் பாருங்கள். நல்லா சூப்பராக காஞ்சிருச்சுங்க. நம்ம தண்ணி தெளித்து எடுக்கிறதுனால மறுபடியும் பார்த்திங்கன்னா ஒரு நாள் இது வெயிலில் வைக்கணும். நான் மறுபடியும் இதை வந்து நான் ஒரு நாள் வெயிலில் வச்சுருந்தேன். பிளேட்டில் போட்டு ஒரு நாள் வெயிலில் வைக்கணும். அப்போ தான் நமக்கு மீதி இருக்கிற ஈரப்பதமெல்லாம் காயும். தண்ணி தெளித்து விட்டோம் பார்த்திங்களா, அந்த ஈரப்பதமெல்லாம் காயும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, நம்ம வடகத்தை பொரிச்சுக்கலாம். நல்லா எப்படி பொரிஞ்சு வருது பார்த்திங்களா, சூப்பராக பொரிஞ்சு வருது. அவ்வளோதாங்க. இந்த வெயில் காலத்தில் பார்த்திங்கன்னா எல்லார் வீட்லேயும் மிக மிக முக்கியமாக செஞ்சு ஸ்டோர் பண்ணுற ஒரு ஐட்டம் வந்து அரிசி வத்தல் தான். கூழ் காய்ச்சியும் வடகம் போடுவாங்க, கூழ் காய்ச்சாமல் குக்கர்லேயும் வடகம் போடலாம். பச்சரிசி, புழுங்கல் அரிசி, எந்த அரிசியில் வேணாலும் நம்ம செய்யலாங்க. அவ்வளோதான், வடகம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம சாதாரண ரேஷன் புழுங்கல் அரிசியில் கூழ் காய்ச்சாமலே குக்கர்லேயே பார்த்திங்கன்னா ஈஸியாக இந்த மாதிரி வடகம் செய்யலாங்க. அவ்வளோதான், சூப்பராக நம்ம ரேஷன் புழுங்கல் அரிசி வடகம் ரெடி ஆயிருச்சு. எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.